அற்புதமான ஒரு தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவர் கிரியைகள் அதிசயங்கள். ஆமென். நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறவர். அந்த தேவனை துதித்து பாடுவோமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? அவருடைய வருகை சமீபம். ஆம், நம்மோடு கூட நாம் அவரோடு கூட இணைந்து கொள்ளும் நாட்கள் வெகு சமீபம். அந்த நாள் மிக சமீபமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். தெரிந்த பழைய பாடல் சேர்ந்து பாடுங்கள் என்னோடு கூட. கர்த்தரை உயர்த்துவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஆமென். ஒரு நாளில், கடைசி நாளில் எக்காலம் தொனிக்கும். அப்பொழுது எல்லாரையும் ஆண்டவர் இழுத்து கொள்ளுவார். அவருடைய வருகையை நாம் காணப்போகிறோம். இது வரலாற்றில் நடக்கப் போகிறது. அல்லேலூயா, ஆமென். எப்படி அவருடைய பிறப்பு அதிசயமாக இருந்ததோ, எப்படி அவருடைய உயிர்ப்பு அதிசயமாக இருந்ததோ, இன்றைக்கும் ரோம அரசாங்கத்தில் அவருடைய கல்லறை காலி, அவரை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அவருடைய வருகையும் மிக அதிசயமாக நடைபெறப் போகிறது. வேதம் அதற்கு பல சான்றுகளை சொல்லியிருக்கிறது. ஆமென். இன்றைக்கு இருக்கிற அறிஞர்களும் அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. நம்ம ஒரு வசனத்தை வாசித்து தியானிப்போம். சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த பூமியிலே நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறார். நம்முடைய நாட்கள், ஆயுசு நாட்கள், ஆமென், கொஞ்ச நாட்கள் தான். பலத்தின் மிகுதியினால் என்பது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சுகமாய் தங்க பண்ணுகிறார். யோபு அதை அறிக்கை செய்கிறார். அவருடைய ஆண்டவருடைய கரத்தின் கிரியை நெகிழ விடாதிரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரத்தின் கிரியைகள் அதிசயமானவைகள். காலை புதிய கிருபைகளை கொடுக்கிறவர்.
அவருடைய புதிய ஆமென் இந்த வழிநடத்தலை கண்டு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் சுகமாய் தங்க பண்ணுவார். எப்பொழுது? கர்த்தருடைய வசனத்தில், கர்த்தருடைய வீட்டில், கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் சுகமாய் தங்க பண்ணுவார். நீங்கள் இந்த உலகத்தில் இருந்தீங்கன்னா, உலகத்தின் மடியில் இருந்தீங்கன்னா அங்கே வந்து வேதனைகளை பார்ப்பீங்க, பிரச்சனைகளை பார்ப்பீங்க, பாடுகளை பார்ப்பீங்க. அந்த வேலை நாட்கள், வேலை நேரங்கள்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துடுங்க. சுகமாய் தங்க பண்ணுவார். ஒரு மகிழ்ச்சி நிறைவான ஒரு ஆமென் இரவு, நிம்மதியான ஒரு உறக்கம் கர்த்தர் தருவார். நிறைய பேருக்கு அந்த மகிழ்ச்சி இல்லாமல் போயிடுது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஐயோ நாளைக்கு என்ன செய்யறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, நாளைக்கு இந்த காரியத்தை எப்படி முடிக்கிறது? இல்லை, கர்த்தரே அதை நடத்து. நாளை தினம் பிறப்பிப்பதை நாம் அறிவதில்லை. நாளைய தினம் தன்னுடையதுக்காக தான் கவலைப்படும். நாம கவலைப்படணும் அவசியம் இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் நாளை தினத்தின் கவலைகளை நீர் பார்ப்பீர், இன்றைக்கு என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த இரவு முழுவதும், இந்த பகல் முழுவதும் நடத்தினீர். எங்களுடைய பிள்ளைகளை, குடும்பத்தை, பெற்றோர்களை, வேலையை சுகமாய் நடத்தினீர். நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களோட வாய்கள்லேருந்து ஆண்டவருக்கு துதிங்க. ஸ்தோத்திர ஆண்டவரே, thank you Jesus, நன்றி. அவர் இல்லாமல் நாம் இல்லை. நன்றி சொல்லுவோமா? அன்பின் பிதாவே, உமக்கே நாங்கள் நன்றி பலிகளை செலுத்துகிறோம். எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிறவர் ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் இல்லை அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும், யார் யார் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, பார்த்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சுகமாய் தங்க பண்ணும். அவருடைய வீடுகளுக்குள்ளே சமாதானமும் இந்த இரவு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான இரவாக இருக்கட்டும். சரீரத்திற்கு வேண்டிய இளைப்பாறுதல் உண்டாகட்டும். உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கே கோடா கோடி நன்றி ஆண்டவரே. இம்மட்டும் நீர் எங்களை காத்தீர், நடத்தினீர், பலப்படுத்தினீர், வழிகாட்டினீர், ஞானம் தந்தீர், ஆலோசனை கொடுத்தீர். எல்லாவற்றுக்கும் உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. கோடி கோடி நன்றி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் கேட்கிறோம் அருமை பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.